ඊශ්‍රායල සහ ඉරානය අතර පවතින යුද්ධය නිසා ශ්‍රී ලාංකිකයන් යම් පීඩාවකට පත් වෙලා තියෙනවා.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கிடையே ஏற்பட்டுள்ள மோதலினால் இலங்கையர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ඉරානය ගත්තොත් 35ක් විතර තමයි ශ්‍රී ලාංකිකයෝ ඉන්නේ.
ஈரானில் சுமார் 35 இலங்கையர்களே உள்ளனர்.
ඊශ්‍රායලයේ 20,000ක් විතර ඇත්තටම ඉන්නවා.
இஸ்ரேலில் 20,000 பேர் இலங்கையர்கள் வசிக்கின்றனர்.
ඊශ්‍රායලයේ ගුවන්තොටුපොළ සියල්ල වහලා දාලා තියෙන්නේ. ගුවන් යානා කිසිවක් අභ්‍යන්තරේ වැඩ කරන්නේ නැහැ.
இஸ்ரேலின் அனைத்து விமான நிலையங்களும் மூடப்பட்டுள்ளன.
නමුත් තානාපති කාර්යාලය මේ වෙනකොටත් ඒට මැදිහත් වෙමින් තියෙනවා.
உள்நாட்டில் எவ்வித விமான சேவைகளும் இடம்பெறுவதில்லை. எனினும் இலங்கைக்கான தூதரகம் தலையீடுகளை மேற்கொண்டு நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது.
පහුගිය දවස්වල ශ්‍රී ලාංකිකයෝ 4 දෙනෙක් තුවාල ලැබුවා. ඉන් 3 දෙනෙකුට බරපතල නැහැ.
கடந்த நாட்களில் இலங்கையை சேர்ந்த நால்வர் காயமடைந்தனர்.
එක්කෙනෙක්ගේ කකුලට වීදුරුවක් කඩන් වැටලා යම් බරපතල තත්ත්වයක් ඇති වුණා.
மூவருக்கு பலத்த காயமேதும் ஏற்படவில்லை.
ඔහුත් මේ වෙනකොට රෝහල්ගත කරලා ප්‍රතිකාර ලබා දීලා තියෙනවා.
ஒருவருக்கு மாத்திரம் காலில் கண்ணாடி விழுந்து பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது.
අනෙක් 3 දෙනාටම මේ වෙනකොට ප්‍රතිකාර ලබා දීලා තියෙනවා.
அவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது.
ඒ අවශ්‍ය කරන කෑම බීම් ඉඳුන් හිටුම් පිළිබඳව තානාපති කාර්යාලයේ 24 පැය පුරාම මැදිහත් වෙනවා.
ஏனைய மூவருக்கும் சிகிச்சைகள் வழங்கப்பட்டுள்ளன. தேவையான உணவு, பானம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் தூதரகத்தினால் 24 மணித்தியாலங்களும் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்றன.
ඒ වගේම අවශ්‍ය කරන මුදල් සහ ඒ අවශ්‍ය දේවල් ප්‍රතිපාදන අපි දැනටමත් සපයා දීලා තියෙනවා.
அத்துடன் தேவையான பணம் மற்றும் ஒதுக்கீடுகளை நாம் ஏற்கனவே வழங்கியுள்ளோம்.
විදේශ අමාත්‍යාංශය තානාපති කාර්යාලයත් එක්ක නිරන්තරයෙන් පිළිබඳ අධීක්ෂණයක නිරත වෙනවා.
வெளிவிவகார அமைச்சு தூதரகத்துடன் இணைந்து தொடர்ந்தும் கண்காணித்து வருகின்றது.
මේ වෙනකොට ගාල්ල ප්‍රදේශයේ එහි ඉන්න වැඩ කරන කෙනෙක්ගේ පුතෙක් මෙහි ලංකාවේදී මිය ගිහිල්ලා තිබුණා වෙනත් හේතුවකින්.
காலியை சேர்ந்த இஸ்ரேலில் தங்கியுள்ள ஒருவரின் மகன் இலங்கையில் உயிரிழந்ததால் அவர் நாடு திரும்புவதற்கான ஏற்பாடுகளும் தூதரகத்தினூடாக முன்னெடுக்கப்பட்டது.
ඔහුට ගෙදර එන්න උවමනාව තිබුණා. තානාපති කාර්යාලය මැදිහත් වෙලා මාර්ගයෙන් ඔහුව රටින් පිටමං කරලා වෙනත් රටක ගුවන් යානාවක් මගින් දැනටමත් ලංකාවට එවලා තියෙනවා.
நாட்டினுள் விமான சேவைகள் இடம்பெறாததால் அண்மித்துள்ள ஜோர்தான் எல்லை பகுதிக்கு சென்று அம்மான் நகரூடாக அல்லது ஏனைய நாடுகளூடாகவே பயணிக்க முடியும்.
ඒවට මැදිහත් වීම කරනවා. රට තුලින් ගුවන් යානා වලින් යන්න බැහැ. ගොඩක් වෙලාවට ජෝර්දාන් බෝඩර් එකට ගිහිල්ලා එතනින් ජෝර්දානයට අම්මන් නගරේ හරහා හෝ වෙනත් විකල්ප ආසන්න රටවල් වලින් තමයි ඒ පහසුකම් සපයා දෙන්නේ.
அதுபோன்று வர்த்தக நடவடிக்கைகளுக்காக சிலர் அங்கு சென்றுள்ள நிலையில் அவர்களில் இருவர் மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என கூறியிருந்தனர். அவர்களுக்கான வசதிகளும் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலில் தங்கியுள்ள ஏனைய இலங்கை பணியாளர்கள் நாடு திரும்ப வேண்டும் என கூறவில்லை.
ඒකට මැදිහත් වෙන්නේ. ඊළඟට ව්‍යාපාර සඳහා ගිහිල්ලා ඉන්නවා තවත් කීප දෙනෙක් ශ්‍රී ලාංකිකයෝ.
மாறாக அவர்கள் அங்குள்ள பாதுகாப்பு விதிமுறைகளுக்கேற்ப தங்கியுள்ளனர்.
ඒ අයගෙන් දෙන්නෙක් ලංකාවට එන්න ඕනි කියලා තිබුණා. ඒ දෙන්නටත් නැවත ලංකාවට ඒමට අවශ්‍ය කරන පහසුකම් සපයමින් තියෙනවා.
தூதரகம் மற்றும் இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சு அதற்கான ஆலோசனைகளை வழங்கி வருகின்றது.
ඉක්මනින් ඒ දෙන්නත් ගෙන්නන්න පුළුවන්.
மோதல் மேலும் தீவிரமடையும் பட்சத்தில் எல்லை பகுதிகளில் உள்ள நாடுகளுக்கு விமானங்களை அனுப்பி அவற்றினூடாக இலங்கையர்களை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான ஆயத்தங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம்.
අනිකුත් ශ්‍රී ලාංකිකයෝ ජීවත් වෙන රැකියාව කරන ඊශ්‍රායලය තුල ඒ ඊශ්‍රායලයේ ජීවත් වෙන ශ්‍රී ලාංකිකයන් ලංකාවට එන්න ඕනි කියලා කියන්නේ නැහැ. ඒ අය එහි තියෙන ආරක්ෂක විධික්‍රම පාවිච්චි කරලා ආරක්ෂක ක්‍රියාමාර්ග අනුගමනය කරමින් තියෙනවා.
ஏனைய நாடுகளின் தூதரகங்களினூடாகவும் ஒத்துழைப்புடன் செயற்படுகின்றோம். அனைத்து சந்தர்ப்பங்களிலும் இலங்கை பணியாளர்களை மீண்டும் நாட்டிற்கு அழைத்து வருவதற்கு தயாராக உள்ளோம்.
තානාපති කාර්යාලය සහ ඊශ්‍රායල ආරක්ෂක අමාත්‍යාංශය ඒ පිළිබඳ දැනුවත් කිරීම කරනවා. යුද්ධයේ තවත් තීව්‍ර තත්ත්වයකට පත් වුණොත් අපි ආසන්න රටවල බෝඩර් කන්ට්‍රීස් වලට ගුවන් යානා යවලා ඒ හරහා අපේ ශ්‍රී ලාංකිකයන් ලංකාවට ගෙන එන්න අපි දැනටමත් කටයුතු සාකච්ඡා කරලා සූදානමින් ඉන්නවා.
விடுமுறைக்காக வருகை தந்துள்ள இலங்கை பணியாளர்கள் இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் இஸ்ரேலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மோதல் நிறைவடைந்ததும் அங்கு செல்ல முடியும். அவர்களின் விசா காலத்தை நீடிக்க தூதரகம் ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் அரசு நிறுவனங்கள் ஏதும் தற்போது இயங்கவில்லை.
රටවල තානාපති කාර්යාල හරහා අපි සහයෝගයෙන් කටයුතු කරනවා.
அதிகாரிகள் வீடுகளில் இருந்தே பணிபுரிகின்றனர்.
ඒ අයගේ සහයෝගයත් ඇතිව අපේ ශ්‍රී ලාංකිකයන්ගේ ජීවිත ආරක්ෂා කර ගැනීමට අපි දැනටමත් කටයුතු අරගෙන තියෙනවා.
இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்களின் தொழில் பாதுகாப்பையும் உயிர் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கு அரசாங்கம் என்ற வகையில் தேவையான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம்.
ඕනෑම අවස්ථාවකදී අපි සූදානමින් ඉන්නවා අපේ ලාංකිකයන්ව නැවත ගෙන්න. අපි දැනටමත් කටයුතු සූදානම් කරලා තියෙනවා. කටයුතු අරගෙනත් තියෙනවා.